கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லுகிறார்? கல்வியில அரசியல் செய்ய வேண்டாம்னு அறிவுரை சொல்கிறார். நான் கேட்கிறேன், கல்வியில அரசியல் செய்யறது நீங்களா நாங்களா? மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை தருவோம்னு பிளாக்மெயில் பண்றதுக்கு பேர் என்ன? அரசியல் இல்லையா? கல்விக் கொள்கை என்ற பேர்ல இந்திய திணிக்கிறது அரசியல் இல்லையா? பல மொழிகள் கொண்ட இந்திய நாட்டை ஒரு மொழி நாடா மாத்துறது அரசியல் இல்லையா? ஒரு திட்டத்துக்கான நிதியை இன்னொரு திட்டத்தை ஏத்துக்கிறதுக்கான நிபந்தனையா மாத்துறது அரசியல் இல்லையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கடைசி தவணையிலேருந்து ஆரம்பிச்சது தான் அந்த பிஎம்ஸ்டியில் நீங்கள் கையெழுத்து போட வேண்டும் என்று அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் நாங்கள் சொன்னோம், நாங்கள் ஒரு கமிட்டி போடுறோம், என் கமிட்டி என்ன ரெக்கமெண்ட் பண்ணோம் அதுபடி நாங்கள் அதுக்கு முடிவு செய்யலாங்கும் பொழுது தான் அந்த கமிட்டியோட ஆலோசனைப்படி சார் இந்த பிஎம்சியில் முழுமையாக புதிய கல்விக் கொள்கை உள்ளே கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, பல்வேறு விதமான பிரச்சனையை உள்ள நுழைக்க மாதிரி பார்க்க நம்மளுடைய சிஸ்டத்தை, நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை இது வந்து சீர்குலைக்கிற மாதிரி ஆகின ஒரு விஷயம் மாதிரி நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லும் பொழுது தான் பிஎம்சியில் எங்களுக்கு பெரிய எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லைங்க, எங்களுக்கான எப்போதும் வருஷம் வருஷம் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க, அதை நாங்கள் புதுசாக எந்த முறை மட்டும் பிஎம்சின்னு என்று சொல்லுங்களே என்ற அந்த வாதத்தை நாங்கள் வைத்தோம். ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஒரு திட்டத்திற்கான ஒரு பில் பாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த பணத்தை முறையாக வழங்க வேண்டியது. ஆனால் பணத்தை ரிலீஸ் பண்ணும்போது மட்டும் தனியாக ஒருத்தரையாக கூப்பிட்டு அப்படியே இந்த பிஎம்சியை கையெழுத்து போட்டுங்கன்னா சேர்த்து அப்படியே கொடுத்துடணும் அப்படிங்கும் பொழுது இது வந்து இது பார்கெனிங் நெகோசியேஷன்லாம் கடந்து இது ஒரு பிளாக்மெயிலாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அதனால தான் சொன்னேன், கையெழுத்து போடுங்க, உங்க பணத்தை நான் அரை மணி நேரத்தில் நான் தரேன் என்று சொல்வது பிளாக்மெயில் என்று சொல்லாமல் என்ன சொல்வது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு, இன்றைக்கு இருக்கிற தமிழகம் அன்றைக்கு இல்லை. இன்றைக்கு மூன்றாவது மொழி, அது தமிழோ தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ, எல்லா மொழிகளும் எப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கு இடையே ஊடுருவி இருக்கிறது. தமிழ் எப்படி டெல்லியிலும் மும்பையிலும் ஊடுருவி இருக்கிறது, இந்தியாவின் பல பகுதிகளில் எப்படி தமிழ் கற்பிக்கக்கூடிய பாடங்களாக மாறி இருக்கிறது. அதே போன்று தமிழகத்தினுடைய தொழில், வர்த்தகம், உற்பத்தி துறை, விவசாயத்துறை, உள்கட்டமைப்பு துறை, அத்தனை துறைகளையும் வணிகம் உள்பட எப்படி மாற்று மொழிகள், மற்ற மாநிலங்களைச் சேர்ந்த மொழிகள் இங்கே எப்படி ஊடுருவி இருக்கிறது என்பதெல்லாம் இன்றைக்கு நம் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சி. இதையெல்லாம் மறைத்து அறுபத்தாறு லட்சம் மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பை பொய் சொல்லி மறைத்து கணிக்கப்படாத, கவனிக்கப்படாத, கண்காணிக்கப்படாத ஒரு அரசு ஏழைப்பள்ளி மாணவர்களுடைய உயர்கல்விக்கு தடையாக, இந்த பரந்து விரிந்த உலகத்தில் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு தடையாக இருக்கக்கூடிய தமிழக அரசுடைய திட்டமிட்ட சதி செயல் அந்த மாணவர்களை, ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்களை பாதிக்கிறது. அதை போக்குவதற்காகத்தான் எங்கள் தலைவர் சம கல்வி எங்கள் உரிமை என்ற இயக்கத்தை, கையெழுத்து பேர் இயக்கத்தை தொடங்க இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் எல்லா பெருமக்களிடம் பொதுமக்களிடமும் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு பூத்து வாக்குச்சாவடி அளவிலே சென்று இந்த கையெழுத்து பேரியக்கத்தை நடக்கப் போகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது குறித்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஐந்தாம் தேதி இங்கே நடைபெறும். அன்றைக்கு இந்த சம கல்வி எங்கள் உரிமை என்ற இணையதளத்தையும் எங்கள் தலைவர் தொடங்கி வைத்து இங்கே உங்களை எல்லாம் சந்தித்து உங்கள் சந்தேகங்களுக்கு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி இந்த கையெழுத்து பேரியக்கத்தையும் தொடங்கி வைக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துறது தான் திராவிட மாடல் அரசோட வேலை. நீங்கள் தான் நீட்டுக்கு அவங்கெல்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க, ஏழைப்பள்ளி மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு திருப்பி திருப்பி அதுதானே சொல்கிறீங்க. எல்லாத்துலையும் அவங்க முன்னேறிடுவாங்க, இவங்க கஷ்டப்படுவாங்க. இப்படித்தான் சொல்லி சொல்லி காமராஜர் காலத்தில் போட்ட விதையை இன்னும் வளர விடாமல் தடுத்து தடுத்து கல்வியெல்லாம் வியாபாரமாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இவ்வளோ தனியார் பள்ளிகள் இருந்ததா? இத்தனை சிபிஎஸ்சி பள்ளிகள் இருந்ததா? ஏறத்தாழ அறுபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தவிர மற்ற ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்களா? அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது. நீங்கள் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை போய் பாருங்கள், நான் சொன்ன விஷயம் இருக்கா இல்லைன்னு கேட்டு பாருங்க. அவங்களுக்கு ஒரு பரீட்சை வச்சா பொதுவான தலைப்பு கொடுத்து கட்டுரை எழுத சொல்கிறாங்க. நம்ம ஒரு மரம் எப்படி வளர்கிறது, அதனால் என்ன பயன் என்று தலைப்பு தான் கொடுப்பாங்க, அவன் எழுதுவான். ஆனால் இங்கே இருக்க மாணவனுக்கு அந்த மரம் எப்படி விதைக்கிறோம், எப்படி செடியை ஊன்றோம், எப்படி தண்ணி ஊற்றுறோம், எப்படி உரம் வைக்கிறோம், அது எப்படி வளர்ந்து காய்கறி கொடுக்கணும், பாடத்திட்டத்தை கொடுக்குறோம். நாலு பக்கம் உள்ள பாடத்தை படிச்சுட்டு பதில் எழுதுறாரு. அவர் படிக்காமல் தேடுறாரு. தேடல் தேடல் தேடல். ஒரு மரம் எப்படியெல்லாம் முளைக்கும், எப்படி காய் கழிக்கும், எப்படி பழம் தரும்னு அவர் தேடி பதில் எழுதுறாரு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்களா? எதுக்கு எடுத்தாலும் உடனே அப்துல் கலாம் ஐயா அவர்களையும் பெரிய தலைவர்களை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படி அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க இன்னைக்கு எத்தனை பேர் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறா? இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்ட் நம்ம கொடுக்காட்டி நீட்டில் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் டாக்டர் ஆகிருக்க முடியும்? ஆரம்ப காலம் மட்டும்தான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்கள் அஞ்சு பேர் பத்து பேர் எம்பிபிஎஸ் ஆனாங்க. இன்னைக்கு எண்ணூறு பேர் இருநூறு பேர் ஆகுறாங்க. ஆனாலும் ஏன் அந்த வாய்ப்பு கொடுக்குறோம்? அவங்களுக்குள்ள தகுதி இவ்வளவுதான் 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 சொல்லி நம்ம தான் அவங்கள தாழ்த்தி வைக்கிறோம், நம்ம தான் அவங்க மட்டப்படுத்துகிறோம். தனியார் பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு நீங்கள் இந்த இடத்த சென்டராக வச்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் போங்க, ஐம்பது தனியார் பள்ளி இருக்கு, அஞ்சு அரசு பள்ளி இருக்கு. எவ்வளவு அவங்க வேரூன்றி வளர்ந்துருக்காங்க. அப்ப அவ்வளவு பெரும்பான்மை மாணவர்கள் கிடைக்கிற வாய்ப்பு ஏன் தனியார் மாணவர்களுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் கொடுக்காம நீங்க பொய் சொல்றீங்க, ஏமாத்துறீங்க, பித்தலாட்டம் பண்றீங்க தான் நோக்கம்.